கயலுக்கு எதுவும் ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. ஜாக்கிரதையா இருங்க, எங்க போனாலும் என்னைய கூப்பிடுங்க.
சரி ராமகிருஷ்ணா.
அப்புறம் சக்தி, ஒரு வேண்டுகோள்.
என்ன ராமகிருஷ்ணா?
இந்த விஷயத்துல அவகிட்ட சொல்லிடாத, தெரிஞ்சா அவ ரொம்ப பயப்படுவா.
அந்த அங்கிள் கிட்ட சொல்லிடலாம்ல ராமகிருஷ்ணா, அவங்க பார்த்துப்பாங்க அவனோட.
வேண்டாம் சக்தி, சின்ன விஷயத்தை எதுக்கு பெருசுப்படுத்தணும், நான் பார்த்துக்கிடுவேன்.
சரி ராமகிருஷ்ணா.
சரி, நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
ஆ சரி.
சக்தி,
என்ன கயலு?
ராமகிருஷ்ணா என்ன சொன்னான்?
அவன் என்ன சொன்னான்?
இல்லை, உன்கிட்ட கையெல்லாம் கொடுத்து பேசிட்டு இருந்தான், அதான் என்ன பேசினான்?
ஓ, அவன் கை கொடுத்ததை பத்தி கேட்குறியா?
ஆமாம் ஆமாம்.
நேற்று நான் அந்த மாப்பிள்ளைகிட்ட பேசினல, அதை நீ அவன்கிட்ட சொல்லியிருக்க. அதான் நான் நல்லா பேசினேன்னு சொல்லி கை கொடுத்துட்டு போறான்.
ஓ அப்படியா?
கையில
என்ன சக்தி?
அங்கிள் கூப்பிட்டாங்கன்னு போனியே, அப்ப நீ அங்கிள்கிட்ட பேசல, நாங்க என்ன பேசுறோம்னு நீ கவனிச்சிட்டு இருந்திருக்க.
அப்படி இல்லை சக்தி, நான் போனதும் அவன் வந்தான், கை கொடுத்தான், அவன் பாட்டு போயிட்டே இருக்கான். அதான் அப்படி என்ன பேசுனீங்கன்னு கேட்டேன். இது ஒரு தப்பா?
தப்பு இல்லாம தாயே. ராமகிருஷ்ணன் என்கிட்ட ஒன்று சொன்னான்.
என்ன சக்தி?
நேற்று நான் உன்னை தனியாக விட்டுட்டேனா, அதுக்கு என்னை அவன் சத்தம் போட்டான்.
இதில் சத்தம் போடுறதுக்கு என்ன இருக்கு? நான் என்ன தனியாக வர மாட்டேனா? நான் அவனை பார்க்கறதுக்கு பணம் காட்டிக்க நான் தனியாக தான் போயிட்டு வருவேன்.
அது அப்போ கயலு, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிட்டுல, புருஷன்னு ஒருத்தன் வந்துட்டான், கேர் பண்ண தானே செய்வான். அவன் உன்னை கேர் பண்றான், இனிமே அவளை தனியாக விடாதேன்னு சொன்னான். அப்படி அவள் தனியாக வந்தானா என்கிட்ட சொல்லி நான் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னான்.
அதான் என்கிட்டயே சொன்னானே, இதை தனியாக அவன்கிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு?
நான் தானே உன்னை தனியாக விட்டேன், அதுக்கு தான் என்கிட்ட சொன்னான்.
சரி சக்தி,
இப்படிலாம் அவன் உன்னைய கேர் பண்ணி பார்த்துக்கிறான்.
அதுக்கு என்ன சொல்ல வர? நான் உன் கூட சந்தோஷமா பேசணும்னு சொல்றேன், அப்படித்தானே?
ஆமா கயலு,
நான் சந்தோஷமா தானே இருக்கேன் அவன் கூட. நேற்று கூட பூ வாங்கிட்டு வந்தான், அதை நான் வாங்கிக்கிட்டேன்.
வாங்கினேன். ஆனால் தலையில வச்சியா? வைக்கல. நீ வச்சிருக்க மாட்டே, எனக்கு தெரியும்.
நேரம் கிடைக்கல, அதனால வைக்கல. டிவி பார்த்துட்டே இருந்தேன்னா மறந்துட்டேன்.
ஓ அப்படியா?
அவன் என்ன என்ன கேர் பண்ணிக்கிறது? நான் அவனை கேர் பண்ணலையா? காலையில் அவன் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம வரான்னு டெய்லி அவனுக்கு சாப்பாடு கொண்டு வரேன், பக்கத்துலேயே இருந்து பரிமாறுறேன், மத்தியான சாப்பாடு கூட தான் இருந்து சாப்பிட்றேன். பிறகு என்ன
எல்லாம் பண்ற, ஆனா இதெல்லாம் எதுக்கு பண்ற?
எதுக்கு பண்றேன்? அவனை நான் ஏற்றுக்கிட்டே அதனால பண்றேன்.
இல்ல கயலு, நீ அதுக்காக பண்ணல.
பிறகு எதுக்காக பண்றேன்?
உன்னோட மாமா தேயும் உன் அப்பா அம்மாவையும் ஏமாத்துறதுக்கு தானே இப்படி பண்ற? நடிக்கிறியா கயலு சந்தோஷமா இருக்கிற மாதிரி?
சக்தி,
உண்மை தானே சொல்றேன் கயலு, நீ அவங்களெல்லாம் ஏமாத்து, ஆனா என்னையும் ஏமாத்தணும்னு நினைக்காத கயலு. நான் உன் ஃப்ரெண்டு, எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும். ஏமாத்துறியா கயலு? வெளியே சந்தோஷமா இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஏமாத்துறீங்களா?
உனக்கு எப்படி தெரியும்? அவன் சொன்னானா?
அவனா? அவன் எப்படி இதெல்லாம் சொல்லுவான் என்கிட்ட? நீ எப்படி சொல்லாம இருக்கியோ? அவன் உன்னை விட ஒரு படி மேல. ஒரு ஆம்பளை எப்படி ஒரு பொண்ணுகிட்ட வந்து நானும் என் பொண்டாட்டியும் சந்தோஷமா பேசலன்னு வந்து சொல்லுவான்? அவன் சொல்லலை, நானும் அதை புரிஞ்சுக்கிட்டேன். என்னையும் ஏமாத்தணும்னு எப்படி நினைச்ச நீ? நான் சின்ன வயசுலேருந்து உன் கூட தான் இருக்கேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அவன் நல்லவனா மாறிட்டான் கயலு. மறுபடி மறுபடியும் அதே சொல்றேன்னு நினைக்காத. அவனோட சந்தோஷமா பேசி வச்சு இரு. முன்னாடிலாம் நாங்கள் சொன்னோம் ராமகிருஷ்ணா நல்லவன் இல்லைன்னு, அப்போல்லாம் நீ அவன் பின்னாடி அலைஞ்ச. இப்போ நாங்கள் அவனை நல்லவன் சொல்றோம், உன் பார்வைக்கு அவன் கெட்டவனா தெரியறான். அப்போ நாங்கள் சொல்லும் போது நீ கேட்கல, இப்போ நாங்கள் இவ்வளோ சொல்லியும் நீ கேட்க மாட்டேங்கிற. ஏன் கயலு எங்கள் பேச்சையே கேட்கக்கூடாதுன்னு இருக்கியோ? நான் உன் ஃப்ரெண்டு கயலு, நான் உன்கிட்ட தப்பா எதுவும் சொல்லலையே. நீ சரியான பாதையில போகணும்னு தானே சொல்கிறேன். நீ நல்லா வாழணும், அதை நாங்கள் பார்க்கணும். என்ன கையில தயங்குதே? நீ சின்ன வயசுலேருந்து அவனை நீ லவ் பண்ணுற. அப்பவும் நான் உன் கூட தான் இருந்தேன், இப்போவும் நான் உன் கூட தான் இருக்கேன். இப்போ நீ ஆசைப்பட்டவனே தான் கல்யாணம் பண்ணியிருக்க. பிறகு என்ன, சந்தோஷமா வாழு. உனக்கு அவனை அவ்வளோ பிடிக்கும் தானே? இப்போவும் உனக்கு அவனை பிடிக்கும். ஆனால் நீ நடிக்கிற கையில, ஏன் நடிக்கிற?
அவன் சொன்ன சொல்ல என்னால் மறக்க முடியாது சக்தி. என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கு.
இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே சொல்லிட்டு இருக்க போற? அவன் தான் கெட்டவன் உனக்கு தெரியுமே. அவன் அந்த வார்த்தை சொன்னதுனால தான் நீ கெட்டவன் நினைக்கிறியா? அவன் ரொம்ப கெட்டவன், நீ பார்த்துருக்க தானே?
ஆமா சக்தி.
பிறகு என்ன கையில, அவன் தான் கெட்டவன் உனக்கு தெரியுமே. அப்படி இருந்து அவனை லவ் பண்ண தானே? இதுல என்ன புதுசா சொல்ற?
அதான் சக்தி, அந்த வார்த்தையை வேற யாரும் சொல்லியிருந்தா கூட நான் கேட்டிருந்திருப்பேன். ஆனால் நான் உயிருக்கு உயிரை நேசிச்ச இவன் சொன்னது தான் என்னால் தாங்கிக்க முடியல.
அது அவனுக்கு தெரியாதுல கயலு.
நான் தான் லவ் பண்ணுறேன்னு சொன்னேனே, அவன் தான் புரிஞ்சிக்கவே இல்லையே.
எப்படி கையில சொன்ன? நான் சின்ன வயசுல இருந்து உன்னை காதலிச்சேன்னு சொன்னியா?
இல்லை சக்தி, நான் அப்படி சொல்லலை.
பிறகு எப்படி கையில அவனுக்கு தெரியும்? அவன் தான் எல்லாத்தையும் மறந்துட்டானே. நம்ம அவன் கூட ஃப்ரெண்ட்ஸா இருந்தது, நீ அவனை லவ் பண்ணது, கோயில்ல மாலை மாத்தினது எல்லாமே அவன் மறந்துட்டான்.
ஏன் மறந்தான்?
அது
பதில் இல்லைல்ல சக்தி. அவன் ஏன் மறந்தான்னு அவனுக்கே தெரியாது.
யார் சொன்ன கையில பதில் இல்லைன்னு சொல்றேன். அவனோட பழக்க வழக்கங்களால அவன் எல்லாத்தையும் மறந்துட்டான். அவன் நல்ல பழக்கத்தோட இருந்திருந்தா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருந்திருப்பான். ஆனா அவன் தான் சின்ன வயசுல இருந்து கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாயிட்டானே. பிறகு எப்படி ஞாபகம் இருக்கும்? ராமகிருஷ்ணா இப்படி தப்பான வழிக்கு போனதுக்கு காரணம் யாரு? கௌதம். இதுக்கெல்லாம் காரணம் அவன் தான். நீ கோவப்படுறதா இருந்தா அவன் மேலதான் கோவப்படணும். ஏன் மறந்தான்னு கேட்டியா? அதுக்கு பதில் அவன் தான் சொல்லணும். இதுக்கு தான் அவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவன் மட்டும் இவன் வாழ்க்கையில வரலனா இவன் நல்லா படிச்சிருந்திருப்பான். உனக்கே தெரியும் தானே, இவன் நல்லா படிக்கிற பையன் தானே?
ஆமா,
அவன் மட்டும் இவன் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா இவன் நல்லா படிச்சிருந்திருப்பான், நல்ல உத்தியோகத்துல இருந்திருப்பான்.
சொன்னவன் சொன்னா கேட்கறவனுக்கு மதியம் எங்க போச்சு?
அப்போ அவன் சின்ன பையன் தானே கையில, என்ன விவரம் தெரியும்?
என்ன விவரம் தெரியும்னு கேட்குற? அண்ணா, அந்த கௌதம் இப்போ நல்லா படிச்சு நல்ல உத்தியோகத்தில் தானே இருக்கான். ஆனால் இவனை பத்தியா கெட்டு சீரழிஞ்சு எப்படி வந்து நிற்கிறான் பாத்தியா?
கௌதம் கஷ்டப்பட்டவன். அவனோட குடும்ப சூழ்நிலையினால அவன் நல்லவனா மாறிட்டான். இதுல இருந்து விலகிட்டான். ஆனா ராமகிருஷ்ணா அப்படி இல்லையே. அவங்க வீட்டுல நல்ல வசதி, நிறைய துட்டு பழக்கம் உண்டு. அதனாலதான் அவன் அவன் இஷ்டத்துக்கு கெட்ட பழக்க வழக்கங்களை அதிகமாக்கிக்கிட்டான். எல்லாத்துக்கும் காரணம் பணம் தான். இப்போ நீ யாரை குத்தம் சொல்லுவ? சரி அதெல்லாம் விடு. இப்போ அவன் உனக்காக நல்லவனா திருந்தி நிக்கிறான். நீ என்ன பதில் சொல்ற?
எனக்கு அவன் பேசுனது தான் சக்தி என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கு. என்னால் மறக்க முடியலை, என்னால் அவனை ஏற்றுக்கவும் முடியலை. என்னை மன்னிச்சிரு சக்தி.
என்னாச்சு கையில, ஏன் அழுற?
ஒன்றும் இல்லை.
ஏன்னு சொல்லு கையில. நீ அழுறது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
அழாத கயலு, என்ன சக்தி நடந்துச்சு?
ஒன்றும் இல்லை ராமகிருஷ்ணா, ஆன்ட்டியை போய் பார்க்க போகணுமா? அன்னைக்கு வந்த அந்த இடத்துல ரொம்ப பேசிட்டாளா, அதான் அதை நினச்சி அழுதுகிட்டு இருக்கா.
அதுக்கு அழுற? அதெல்லாம் அவங்க அப்போதே மறந்துருப்பாங்க கயலு. நீங்க ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வாங்க, நானும் கூட வரேன், வாங்க.
ஒன்றும் தேவையில்ல, நான் பிறகு போய்க்கிடுவேன்.
சரி கயலு, அழாத, அழுவை நிப்பாட்டு. என் பொண்டாட்டி நீ அழலாமா? நீ அழுதா மாமனால பார்க்க முடியாது. கண்ணு தொடச்சுக்கோ. இல்ல நான் தொடக்கிட்டா?
ஒன்றும் தேவையில்ல, நீங்கள் போங்க.
இப்ப எப்படி இருக்கு முகம்?
<laughs> நல்லா இருக்குது.
நக்கலு. சரி நான் போய் வேலை பார்க்கறேன். உன்கிட்ட பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். மாமா போய் வேலை பார்க்கறேன்.
சரி போங்க.
என்ன மரியாதை புருஷனுக்கு?
நான் நடுவில் நிற்கிறேன்.
நீ நின்ன என்ன? ஏன் பொண்டாட்டிக்கிட்ட நான் பேசுறேன்.
சரிதான் ராமகிருஷ்ணா.
அப்புறம் சக்தி, நீ என்னத்தையும் பேசி என் பொண்டாட்டி அழ வச்சிட்டு இருக்காத. அவ அழுதா மாமனால தாங்க முடியாது.
சரிப்பா ராசா, உன் பொண்டாட்டி என்ன எதுவும் சொல்லலை.
சரி சரி, நான் போய் வேலை பார்க்கறேன்.
போறேன் போறேங்கிற, போக மாட்டேங்கிற.
இங்க ஒரு காந்த சக்தி இழுத்துக்கிட்டே இருக்கு.
ஓஹோ.
ஆமா சக்தி, உன் பின்னாடி பாரேன். அது கூட சிவப்பு துணி போட்டு நிக்குது.
ஓஹோ, நீ அப்படி வரியோ?
ஆமா ஆமா, சரி நான் போயிட்டு வரேன்.
வேலை அப்படியே அப்படியே கிடக்குது.
சரி கையில போறேன்.
என்ன கையில் நடக்குதுங்க? ரீல் அந்த போனது கூட தெரியாம உன் புருஷன் பேசிக்கிட்டு இருக்கான்.
அவனுக்கு தெரியாதுலாடி ரீல் இருந்து போனது, அதான் அவன் கொஞ்சிக்கிட்டு இருக்கான்.
நீ அழுதது கூட அவனால பார்க்க முடியல. உடனே ஓடி வந்துட்டான் பாத்தியா?
அதுக்கு என்ன சொல்ல வர சக்தி?
அந்த அளவுக்கு உன் மேல பாசம் வச்சிருக்கான்னு சொல்ல வரேன்.
ம் வேற
ஒரு சான்ஸ் கொடுத்து பாரேன்.
பார்க்கலாம்.
இப்படி பிடி கொடுக்காமே பேசுதியே, நீ பேசுறதுலயே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ அவனுக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டேன்னு.
நான் தான் பார்க்கலான்னு சொன்னேனே.
பார்க்கலாம்க்கு அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியாதா என்ன? சரி கையில உன் இஷ்டம். ஒரு ஃப்ரெண்டா எனக்கு உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் நான் சொல்லிட்டேன். நீ இனிமேல் பார்த்துக்கோ.
சரி சக்தி, நான் பார்த்துக்கிறேன்.
எல்லாரும் பார்த்துட்டியாலா? ரம்யா பேசினாலா?
ஆமா தம்பி பேசுனா. இனிமையாவது அவளுக்கு ஜூஸை கம்மியாக கொடுங்க.
ஐயோ அக்கா, நான் கொடுக்கலக்கா, அம்மா தான் கொடுத்துட்டாங்க. எனக்கு தெரியும் என் பொண்டாட்டியை பத்தி, அவ எவ்வளவு குடிப்பான்னு. ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ் ஜூஸ் தான் கொடுப்பேன். ஆனா நேத்து அம்மா பாலும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அவ பாலே குடிக்க மாட்டா, அவளுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் வலுக்கட்டாயமா குடிக்க வச்சுட்டாங்க. அதான் அவ வாமிட் பண்ணிட்டா.
சரி தம்பி, இனிமே பார்த்துக்கோங்க, பிள்ளைகளுக்கு என்னமோ ஆயிராம.
சரிக்கா, அத்தை எதுவும் சொல்லாம இருக்கீங்க?
நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கிட்டீங்களா தம்பி? வேற அத்தை என்ன சொல்றதுக்கு இருக்கு?
சரி அத்தை.
அப்புறம் தம்பி,
என்னத்த சொல்லுங்க.
நான் ரம்யா கிட்ட எதுவும் சொல்லலை.
ஏன் அத்தை?
அவன் நல்லா ஆனதுக்கப்புறம் நீங்கள் சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. மற்றதெல்லாம் நான் விவரமாக வீட்டில் வச்சு சொல்கிறேன். சரியா தம்பி?
சரி அத்தை.
அவன் நல்லா ஆனதுக்கப்புறம் சொன்னா போதும், இப்போ சொல்ல வேண்டாம், சரியா?
சரி அத்தை.
சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். பார்த்துக்கோங்க அவளை.
சரி அத்தை.
போயிட்டு வரேன்.
போகணுமா?
ம் ஆமாம், போய் தான் ஆகணும்.
நான் வந்து விடட்டா? டேய் அத்தை இருக்காங்கடா.
வாங்க எல்லாரும் போவோம்.
ஆ சரிக்கா போவோம்.
திவ்யா போவோமாமா?
என்னம்மா? ஆ போகலாமா.
சரி தம்பி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி அத்தை.
போயிட்டு வரேன் மாமா.
சரிம்மா.
போயிட்டு வரேன்.
சரி திவ்யா.
தம்பி நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரி அத்தை, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி தம்பி.
பார்த்து போயிட்டு வா.
சரிங்க.
Love you.
ம் சரி பாய். வாங்கம்மா போவோம். சரிம்மா.
டேய் திவ்யா போயிட்டாடா, இன்னும் என்னடா அங்கேயே பார்த்துட்டு இருக்க? நிக்கிற மாதிரியே இருக்குன்னு. டேய் பைத்தியக்காரா, இங்க திரும்புடா. என்னண்ணே அவங்க அம்மா நிக்காங்க, நீ பாட்டுக்கு லவ் யூன்னு சொல்லிட்டு இருக்க. உங்களுக்கு கேட்டுச்சானே? ஆமா, பிறகு அவங்க அம்மாக்கும் கேட்டிருக்கும். அவங்க அம்மாக்கு என்னென்ன தெரியும்? லவ் யூனா எல்லாருக்கும் அர்த்தம் தெரியும்டா. தெரிஞ்சுட்டு போதுனே. அவங்களுக்கு என்ன தெரியாத இதையா சொல்லிட்டேன்? நீ தைரியசாலிதான், எனக்கு என்னென்ன பயம்? சரிதான் வினோத், உனக்கு என்ன பயம்? அண்ணன் நீங்க நினைச்சு பாத்தீங்களா? என்னதுடா, நீங்களும் அந்த வீட்டில் தான் வாக்குப்பட்டிருக்கீங்க, நானும் அந்த வீட்டில் தான் வாக்குப்பட போறேன். ஆமால? ஆமாண்ணே, சந்தோஷமா இருக்குண்ணே. ம் சரி சரி. பஸ் வேற போயிட்ட, இனிமே எப்போ வருமோ?
வரும் வரும், பொறுமையா நிக்கணும்.
யாரு பேசுதா? இவனா?
நான் தான் பெரிய பொண்ணு, நானே தான். கோவம் வருதோ?
உன்னை பார்த்து நான் ஏன் கோவப்படணும்? நீ என்ன செஞ்ச?
பிறவியா மூஞ்சி அப்படி போகுது?
அது உன் மூஞ்ச பார்த்த உடனே என் மூஞ்ச அப்படிதான் ஆகுது.
ஏன் உன் மாமா அவ்வளவு கேவலமா இருக்கணும்?
என்ன பிரச்சனை பண்றதுக்கு வந்திருக்கியா?
ஆமாடி, உன்னை நேத்தே பார்த்தேன். சரி, முத நாள் வேலைக்கு வந்திருக்கியே, அதனாலதான் விட்டேன். இந்த மாமனை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கியாமே,
ஆமா,
அதுக்கு ஏன் உங்க அப்பா அம்மாவை ஏவி விட்ட? தைரியம் இருந்தா உன் புருஷன்கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே?
அவர்கிட்ட சொன்னா நீ சட்னியா இருப்ப.
ஓ, அவன் என்ன சட்னி ஆக்கிடுவானோ? அவனுக்கு தைரியம் இருந்தா என் அருவா முன்னாடி வந்து அவன் பலத்தை காட்ட சொல்லு.
ஏ போடா, முதல்ல உனக்கு அருவா பிடிக்க தெரியுமா? அதை கத்துக்கணும்னா எங்க ஊருக்கு வா, அவர் சொல்லி தருவாரு. அருவாளை பத்தி பேச வந்துட்டான்.
ரொம்ப தைரியம் கழுத்து நெரிச்சிரும் பாத்துக்க.
ஏ நீ இருக்க உயரத்துக்கு ஏன் கழுத்து பிடிக்கணும்னு நினைக்கியோ? உன் கை என் கழுத்து வரைக்கும் எட்டுமா?
அத சொல்லி தானே என்னை தட்டி கழிச்ச.
ஆமா.
அது இல்ல, அது காரணமே இல்ல.
பிறகு என்ன காரணம்?
நீ அந்த நெட்டமாட காதலிச்சிருக்க.
எங்க வச்சு காதலிச்சேன்?
நீ வேலைக்கு வர இடத்துலதான்.
அவர் என்ன என் கூடய வேலை பார்க்காரு? அறிவு கெட்டவனே.
ஆமாடி, நான் அறிவில்லாதவன் தான். உன்னையே நினைச்சிட்டு இருக்கேன் பாத்தியா? அதனால நீ என்னைய அறிவில்லாதவன் தான் சொல்லுவ. என்னைய எல்லாருக்கும் பிடிக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என் குணத்தை பார்த்துட்டு அந்நியன்ல வர அம்பி மாதிரியே இருக்கேன்னு சொல்லுவாங்க.
யாரு ஒண்ணு?
என் அழகை பார்த்துட்டு அந்நியன்ல வர ரெம மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்க.
அழகா? அது எங்க இருக்கு?
எவ்வளவு திமிருடி உனக்கு. ஆனா நீ என்னை அந்நியனா பார்க்க.
இதான் நீ கரெக்டா சொல்லியிருக்க.
அந்நியன் என்னென்ன செய்வான்னு தெரியும்ல?
தெரியுமே, நான் படம் பார்த்திருக்கேன், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் பெரிய பொண்ணு. அந்த தண்டனை எல்லாம் உனக்கு கொடுக்கும்போது எனக்கு பார்க்க நல்லாதான் இருக்கும்.
ஓ அப்படியா?
என்னைய பத்தி உங்க அப்பா நான் அவன்கிட்டயும் போய் சொல்லியிருக்கேன். உங்க அப்பா என்னன்னா என் சட்டையை பிடிச்சி இழுத்து அடிக்கான். அவனுக்கு எவ்வளவு தைரியம் என் மேல கை வைக்க. உங்க அம்மா என்னன்னா அந்த கேள்வி கேட்கா, என்னைய குடிகாரங்க.
உண்மையா தானே சொல்லியிருக்கா? நீ குடிகாரன் தானே?
ஏ, நான் குடிகாரன் தாண்டி. ஆனா எதுக்கு குடிக்க? எல்லாம் உனக்காக.
நான் குடிக்க சொன்னனா?
உன்னை மறக்க முடியாம நான் குடிக்க.
ஆமா, எத்தனை பாட்டில் குடிப்ப?
ஒரு நாளைக்கு நான் அஞ்சு பாட்டில் குடிக்கிறேன், உன்னைய மறக்க முடியாம.
அட பைத்தியக்காரா, கஷ்டப்பட்டு அஞ்சு பாட்டில் வாங்கி குடிச்சிருக்க, காசு தானே செலவாகும். நான் ஒரு பாட்டில் சஜஸ்ட் பண்றேன், அதை வாங்கி குடி. அப்புறம் என் ஞாபகமே உனக்கு வராது.
உன் ஞாபகமே வராதா? அப்படின்னா எனக்கு அது வேண்டாம்.
அப்போ நீ எதுக்குடா குடிக்க? நீ வேணும்னே குடிச்சிட்டு ஏன் பேர் சொல்லிக்கிட்டு இருக்க? இனிய மறக்க முடியலன்னு நான் சொல்ற பாட்டில குடிச்சேன்னு வச்சுக்கோ, ஒரு ஞாபகமும் உனக்கு இருக்காது. ஞாபகம் என்ன ஞாபகம், நீ இருக்கவே மாட்ட.
விஷ பாட்டில் தானே சொல்லிட்டு இருக்க இவ்வளவு நேரம் என்கிட்ட. நான் வெள்ளந்தியா நம்பிட்டேனடி உன்னைய. இந்த மாமா உன் மேல வச்சிருக்க காதலை நீ இப்படி கொச்சப்படுத்திட்டியே. இனி விஷம் குடிச்சு சாவ சொல்றேன்னு என் காதல் உனக்கு புரியலையா?
என்கிட்டயா சொல்ற?
நக்காலாடி.
சந்தேகமே வேண்டாம்.
ஆமா, உன் அப்பனும் அம்மிட்டையும் சொல்லிட்டா நான் பயந்துருவேன் நினைச்சியா? இல்ல நான் அதுக்கப்புறம் வரவே மாட்டேன்னு நினைச்சியா? நான் வருவேன். நீ இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நான் வருவேன் உன்னை தேடி. உன் நிம்மதியை நான் கெடுப்பேன். நீ நிம்மதியாவே இருக்க மாட்ட. என்ன வேண்டான்னு சொன்னதுக்கு உனக்கு நான் தினம் தினம் நான் தண்டனை கொடுப்பேன். நீ என் கால் அடியில கிடப்ப.
ஏன் நான் உன் காலடியில கிடப்பேன்?
ஏன்னா நான் தான் உன் புருஷனை கொன்றுவேனே. உன்னை அதுக்கப்புறம் யாருமே பாத்துக்கிட போறது இல்ல, நான் தான் பாத்துக்குவேன். நீ வெள்ளை சேலை கட்டிட்டு என் முன்னாடியே சுத்துவ, என் காலடியிலே கிடப்ப.
அது ஒரு நாளும் நடக்காது. என் புருஷனை உன்னால தொடக்கூட முடியாது.
என்னடி அவனை ஹீரோ ரேஞ்சில பேசுற? அவனால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏ, அப்போ தைரியம் இருந்தா அவர் முன்னாடி வந்து என்கிட்ட பேசு.
எனக்கு என்ன பயமா அவனை கண்டா?
பயம்தான்டா.
சரிம்மா, எனக்கு பயம்னே வச்சுக்க. உனக்கு தைரியம் ஜாஸ்தி தானே, அப்ப நீ சொல்லு உன் புருஷன்கிட்ட. என்னடி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவ, இப்ப பேசு. நீ சொல்ல மாட்டடி, உன்னால சொல்லவும் முடியாது. ஏன்னா உனக்கு பயம், எங்க சொன்னா உன்னைய விரட்டி விட்டுருவானோன்னு. விரட்டி விட்டாம்னா கவலைப்படாத, நான் இருக்கேன். அதுக்கு தானே இந்த மாமா அவன் பெருத்தாலே அலையுதே. தைரியம் இருந்தா அவன்கிட்ட சொல்லு. அப்படி சொல்ல முடியலன்னா சொல்லு என்கிட்ட. அவனை போட்டு தள்ளிட்டு நான் அந்த இடத்துக்கு வந்துருதேன். என்ன பாக்குற?
உன்னை எப்படி கொல்லலான்னு பார்த்துட்டு இருக்கேன். கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல,
அப்போ நீ அவனோடையும் தானே வாழ மாட்டே?
இருந்துட்டு போகுது. உன்னை கொன்னுட்டேங்கிற திருப்தியோடய நான் போயிருப்பேன்.
அவ்வளவு தைரியம் அடி உனக்கு? என்ன கொன்றுவியோ?
ஏய், கொசு மாதிரி இருந்துக்கிட்டு பட்டு நடிச்சா பொட்டுன்னு போயிருவேன். ஒரு மிதிக்கு தாங்க மாட்டேன். நீ என்கிட்ட பேசுறியோ? இனிமே என் பின்னாடி வந்த நடு ரோடுனே பார்க்க மாட்டேன். செருப்பு கழுத்திட்டு பலார் பலார்னு வச்சிருவேன்.
என்னைய செருப்பாலைய அடிப்பேன்னு சொல்ற? அவளை உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இந்த இடத்துல வச்சு உன்னை அவமானப்படுத்தல நான் குணா இல்லடி.
கையில சகுனி வெளியே தான் உட்காந்துருக்கு.
ஆமா, அவ கிடக்கா கிறுக்கி.
போயிட்டு வரேன் கையில.
பாய் சக்தி, பார்த்து போயிட்டு வா.
பாய் ராமகிருஷ்ணா.
ஆ சரி சரி, பார்த்து போ. இவ வேற வெளியே உட்காந்துருக்காள, இவ என்ன சொல்ல காத்திருக்காளோ தெரியலையே. சரி சமாளிப்போம். உள்ள போ கையில.
ஏல, என்ன நேரம் இப்படிதான் வாரியலா?
எப்படி?
அவ முன்னையும் நீ பின்னையுமா வரீங்களோ? என் நேரம் இப்படிதான் வரியப்போ.
ஆமா.
அப்ப நல்ல புருஷன் பொண்டாட்டியா இருக்கீங்களா? நல்ல ஐக்கியமா இருப்பீங்க உங்களுக்கு.
ஏ கிழவி, வீட்டுக்குள்ளே வரல, அதுக்குள்ள ஆயிரம் கொஸ்டின் கேட்க, கேள்வி கேட்க.
சொன்னா அப்படி புரியுற மாதிரி சொல்லு. வெளியே இருக்க போய் தானே தெரிஞ்சது நீங்க எப்படி வந்திருக்கீங்கன்னுட்டு. அப்ப என் நேரம் இப்படி வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ரெண்டு பேருமே ஒரே பைக்ல வராம ஏன் அவளை கூட்டிட்டு வரீங்க? நீங்க ரெண்டு பைக்ல வந்தே ஆகணுமா? ஏன்னா ஒண்ணுல வந்தா ஆகாதோ? ரெண்டு பேரும் ஒரே பைக்ல வந்தானே புருஷன் பொண்டாட்டி தானே?
என்ன பாட்டி பேசுத? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படின்னா என்ன?
ஆ, தோழிகள்னு அர்த்தம்.
அதான் அவங்க ரெண்டு பேரும் ஏன் பிரிப்பானே அப்படின்னு நான் தான் வர சொல்லியிருக்கேன். கயல் என் கூட வரேன்னு தான் சொன்னான். நான் தான் அவ கூட வான்னு சொன்னேன்.
ஏன்னா எனக்கு சின்ன பிள்ளையிலே கால் குத்தியாச்சுல, அதனால எனக்கு இப்போ கால் குத்தாத. எனக்கு சின்ன பிள்ளையிலே கால் குத்தியாச்சு, எல்லாம் தெரியும். நீ எதுக்கு எப்படி வாரியன்னு எனக்கு தெரியும். என்கிட்டே சொல்லுதிய நடிக்கியனே, உங்க அம்மையும் உங்க அப்பா கிட்டே நடிங்க, என்கிட்ட நடிக்காதுங்க. எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியோ? பாட்டி குருடி மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கா கண்ணாடி போட்டு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? எனக்கு எல்லாம் தெரியும்.
சரி பாட்டி, உனக்கு எல்லாம் தெரியும், ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு வழியை விடு, நாங்க உள்ள போட்டோம். என் பொண்டாட்டி வெளியே நிக்கிறது எனக்கு கால் வலிக்கு.
ஏதோ பதில் சொல்லிட்டு போ. நான் கேட்டதுக்கு என்ன பதில்?
என்ன பாட்டி பதில் சொல்லணும்? வழியை விடு, நாங்க போட்டோம்.
உன்கிட்ட பதில் சொல்றதுக்கு வழி இல்லை. என்ன பதில் சொல்லுவ நீ? பாட்டியை சமாளிக்க முடியாம போற.
ஏ கிழவி, என் புருஷன் பேசான் தானே நான் அமைதியா நின்றுட்டு இருக்கேன். அவன் என்னமோ ஓவரா கேள்வி கேட்க, அவனுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சியோ?
ஆஹா,
நான் பொண்டாட்டி இருக்கேன். உன்கிட்ட திருப்பிக்கிட்டு ஒரு கேள்வி கேட்டா உன்னால பதில் சொல்ல முடியாது.
அப்படி என்ன கேள்வி கேப்ப?
வேண்டாம் பாட்டி, சும்மா இரு, அவ வாயை கிளறாத.
அவ கேட்கட்டும்ல, அவ என்னதான் கேட்கான்னு பாக்கேன்.
பாட்டி சும்மா இரு, உனக்கு தான் அசிங்கம் வேற சொல்லிட்டேன் பாத்துக்க.
சும்மா இருல, நான் பார்க்காத அசிங்கமா இது? சொல்லட்டும், என்னதான் சொல்றான்னு நான் பாக்கேன்.
வேண்டாம் பாட்டி.
ஏ சும்மா இருல, அவ சொல்லுதவளையும் சொல்ல விடாம மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி சொல்லியிருக்கா கையிலு, ரொம்ப ஆசைப்பட்டு கேக்கா.
அப்படி என்ன சொல்ல போறா? சொல்லுமா, அதையும் நான் கேட்க.
ஆ, உன் பேத்திய சட்டையை பிடிச்சி இழுத்து அவ தாலி போட்டுருக்கான்னு பார்த்ததானே, அதானே உன் மகனும் மருமகனும் சேர்ந்து உன்னை அடிச்சு வெளியே அனுப்புனாவே. ஆ, வாயை திறந்து வச்சுட்டே இரு. கேட்க பாரு கேள்வி, வாயை மூடுன்னு சொல்றேன், வாயை மூடாம சொல்லு சொல்லுன்னு இருக்கா. என் குழந்தையும் விளையாண்டுட்டு இருக்கியோ?
சூப்பர் கையிலு.
சரி வா ராமகிருஷ்ணா, நம்ம போவோம். இன்னைக்கு இது போதும், இனிமே வாயை திறந்தா அதுக்கு அடுத்த சீன் எடுத்து போடுவோம்.
சரி கையிலு, என்னையும் கைப்பிடிச்சு கூட்டிட்டு போ, சந்தேகம் வரக்கூடாதுல.
சரிதான், வா ராமகிருஷ்ணா போலாம். ஏ கிழவி, நடுப்பாதையில உட்காராத, கொஞ்சம் நவுண்டு உட்காரு. அந்த பையன் இருக்கட்டும், ஏதாவது வாயை திறந்தே உன்னைய தொலைச்சு விடுவேன் தொலைச்சி. எங்க அங்க பாருங்க, என்னம்மா கையில அவனை கைப்பிடிச்சு கூட்டிட்டு வர?
நான் சொல்றேம்மா, வழி தெரியாம நின்னுட்டு இருந்தேனா அதாமே என்னைய கூட்டிட்டு வரா.
என்ன ராமகிருஷ்ணா? அடப்பாவி அழுகணி புழுகணி, என்ன புழு புழுவுதே?
சந்தேகம் வரக்கூடாதுல கையிலு.
ஆ, உன்ன இதை ஒன்று சொல்லிரு.
நடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், அதை நல்லா தான் நடிச்சு கொடுப்போமே.
சரிப்பா. ராமகிருஷ்ணா,
என்னம்மா
உனக்கு வீட்டுக்குள்ள வரதுக்கே வழி தெரியாம நின்னியாங்க?
ஏமா அப்படி கேட்க?
பிறகு ரைஸ் மில்ல இருந்து இங்க வரைக்கும் ஸ்கூட்டில வந்திருக்க, இங்க இருந்து வீட்டுக்குள்ள வரதுக்கு வழி தெரியாம நின்றுருக்கியே.
வெக்கப்பட வைக்காதீங்கம்மா.
சரி, நான் உள்ள போறேன்.
கையே
அத்தை மாமா இருக்காங்க, பரவாயில்லம்மா கையில. அத்தையும் மாமாவும் தப்பா நினைக்க மாட்டோம், நீ அவனை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போ. சரி அத்தை.
ம் கைப்பிடி.
உன்னை ரூமுக்குள்ள போய் வச்சுக்கிறேன்.
சரி சரி, ரூமுக்குள்ள போய் வச்சுக்கோ. இப்போ கூட்டிட்டு போ, சந்தேகப்பட போறாங்க.
அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கவே சந்தோஷமா இருக்கலாங்க.
ஆமா வள்ளியம்மே.
பெரிய பொண்ணு.
என்னங்க நீங்க எப்போ வந்தீங்க?
நான் இப்போதான் வந்தேன் பெரிய பொண்ணு.
ஓ அப்படியா?
நீ எப்போ வந்த?
நான் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன்.
சரி பெரிய பொண்ணு.
வாங்கங்க சாப்பிடுவோம்.
ம் சாப்பிடலாம்.
நாளைக்கு ரம்யாக்காவை போய் பார்த்துட்டு வந்துருவோனே.
ஏன் தங்கச்சிக்கு என்னாச்சு?
அவங்க நேத்து வாந்தி பண்ணி மயங்கிட்டாங்களாங்க.
ஏன்?
நாத்து சொன்னா ரம்யாக்காவோட மாமியார் வந்து அதிகமாக ஜூஸ் கொடுத்துட்டாங்களாம். அதான் அவங்களுக்கு பிடிக்காம வாந்தி பண்ணிட்டாங்களாம்.
ஓ அப்படியா? இப்ப எப்படி இருக்கா?
அவங்க நல்லா இருக்காங்கங்க. ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்க சொல்லியிருக்காங்களாம். அதான் நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
சரி பெரிய பொண்ணு, நாளைக்கு வேலை முடிஞ்சது எனக்கு கால் பண்ணு. நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். அப்புறம் அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம்.
சரிங்க.
ஏய் கதவு பூட்டு.
என் கையில இப்பவுமே கதவு பூட்ட சொல்லுது.
உன் மண்டையை உடச்சு போடுவோம் பாத்துக்க. வெளியே அத்தை மாமாலாம் உட்காந்துருக்காங்க, ஒழுங்கா போய் கதவு பூட்டிட்டு வா.
சரி கையிலு, கதவு பூட்டிட்டு வரேன். வந்துட்டேன் கையிலு. ஆமா, எதுக்கு கதவு பூட்ட சொன்னேன்?
உன் மண்டையை ஆஞ்சு போடுவேன்.
ஏன் கையில இப்படி பேசுத?
என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ?
நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? உன்னைய தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஏய் இந்த பழைய டயலாக்லாம் என்கிட்ட விடாத.
சரி கையில, புதுசா சொல்றேன். நான் என் பொண்டாட்டியே தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
உன்னை கழுத்தை நெரிச்சிருவேன்.
கொன்றாத கையிலு, எனக்கு உன் கூட வாழணும்.
நீ என்ன வெளியில வச்சு கையை பிடிக்க சொல்லுத? கொஞ்சம் விட்டா கெட்டி பிடிக்க சொல்லுவ போலயே.
தேவைப்பட்ட செய்யணும் கையிலு.
என்னது?
நடிக்க தானே செய்யறோம் கையிலு. அவங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுல.
நீ இப்படியே சொல்லி சொல்லி என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிற.
அட்வான்டேஜ்லாம் நான் எடுத்துக்கல கையிலு. நடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், அதை நம்புற மாதிரி நடிக்கணும்ல, அதுக்கு தான் சொல்றேன்.
நீ ஓவரா போற மாதிரி இருக்கு.
நான் ஓவராலாம் போகல கையிலு. எல்லாரும் நம்பணும்ல, அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன். இனிமே அப்படி சொல்ல மாட்டேன், சரியா?
சரி. ஆமா, இன்னைக்கு ரைஸ் மில்ல என்ன பத்தி என்ன பேசிட்டு இருந்த?
உன்னை பத்தி பேசினா எப்போ பேசினேன்?
சக்தி கிட்ட கை கொடுத்து பேசிட்டு இருந்தல?
ஆமா கை கொடுத்தேன், அதனால என்ன?
கை கொடுத்தது ஏன்னு நான் கேட்கல. அவகிட்ட நீ என்ன பத்தி தானே பேசிட்டு இருந்த?
இல்ல கையிலு.
என்ன பத்தி என்னெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அவகிட்ட இருந்து?
என்ன சொல்ற?
ஆமா, உனக்கு ஒண்ணும் தெரியாதே, ஒண்ணுதான் ஞாபகம் இல்லையே. பிறகு நீ அவகிட்ட தானே கேட்டு தெரிஞ்சுக்கிற எல்லாத்தையும்.
அது சரிதான், கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல என்ன இருக்கு? அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
தப்பு இல்லையா?
ஆமா கையில, தப்பு இல்ல. ஏன் கையில நீ கேட்டு தெரிஞ்சுக்கல? சரியா சொல்றேன்னா கையில, நீ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நான் உன்னை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தப்பா? கியூட்டா அழகா இருக்க, இப்படியே இரு. மாமா போய் குளிச்சுட்டு வரேன்.
ஐயோ, இவனுக்கு எப்படி தெரிஞ்சது?